எங்க ஸ்ரீராமா தேடுவேனோ. அண்ணா எங்கள் அண்ணா அண்டவாரி ராமா. அண்ணா ராமச்சந்திரா, அன்னையே சீதாதேவி, தம்பி லட்சுமணா, எங்குதான் இருக்கின்றாயோ அண்ணா?
அண்ணா
தம்பி லட்சுமணா,
அதோ வார்த்தாயா பரதனாகப்பட்டவன் சிற்றன்னை வார்த்தையாதான் கானகத்துக்கு வந்தான். இந்த கானகத்துக்கு வந்தவன் திருப்பி வந்து விடுவான் என்று படையோடு வருகின்றான். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவன் சிரத்தை கொய்து வருகிறேன்.
தம்பி லட்சுமணா, பரதன் என் கூட பிறந்த தம்பி தான்.
சரி,
அவன் படையெடுத்து வரமாட்டான். அவன் எதற்கு வருகிறான் என்று தெரிந்து கொள்ளலாம். நீ வாப்பா அருகில்.
ஆகட்டும்.
ஸ்ரீராமராகப்பட்டவர் இரண்டு பேரும் கானகத்தில் எங்கு சென்றார் என்று ஒன்றுமே புலப்படவில்லை. அண்ணா அண்ணா ராமச்சந்திரா, அன்னையே சீதாதேவி, தம்பி இளையவா, என் அண்ணனாகப்பட்டவன் கூப்பிட்டு காது கேட்கவில்லை, காதவழி சென்று விட்டாரோ என ஸ்ரீராமனுடைய பாதம் எங்கு போனதே தெரியவில்லை. அண்ணா ராமச்சந்திரா,
தம்பி பரதா,
தம்பி பரதா, அப்படி என்றா நிச்சயமாக எங்கள் அண்ணன் குரல்தானா? இல்லை, இந்த சுத்தி திரியும் இந்த பரதனுக்கு என் பிரமைதான் அப்படியெல்லாம் தெரிகின்றதா? அன்னையே சீதாதேவி,
தம்பி
என் தாயின் குரல்தா? தம்பி லட்சுமணா, என் தெய்வம் இருக்கும் என்று தெரிந்துவிட்டது.
அண்ணா,
நான் புரகிரி அயோத்தி நகருக்கு அரசனாக என் அண்ணனை கொண்டு செல்ல வழி கிடைத்து விட்டது. அண்ணா ராமச்சந்திரா, அண்ணா என் தெய்வமே ஹரிராமச்சந்திரா, அம்மா தம்பி லட்சுமணா, அந்த சிறிய தாய் வார்த்தை கேட்டு அண்ணா அண்ணன் ஹரிராமா அரணியும் வரலாமா? என் ஹரிராமா அண்ணா, அம்மா இந்த பாவையோட வார்த்தை கேட்டு அம்மா, அவன் என் பத்தினிய வரலாமா? என் தெய்வமே அம்மா, ஐயோ அந்த அயோத்தி ஆளுமண்ணா அண்ணா, ஐயோ இந்த அரணைய வரலாமா? என் ஆண்டவா அண்ணா, அம்மா, மகா அயோத்தி மாநகரை மகுட விசாகம் செய்து அரசாட்சி புரிய வருத்தக்கூடிய அண்ணன் அண்ணா,
தம்பி பரதா,
பாவியோட வார்த்தை கேட்டு நானும் வரலாமா அண்ணா? அம்மா, தம்பி லக்ஷ்மணா அண்ணா, அண்ணா புறப்படுங்கள் அயோத்தி. அண்ணா புறப்படுங்கள் அயோத்தி.
தம்பி
நாட்டு மக்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றா, புறப்படுங்கள் போகலாம் அண்ணா.
தாய் வார்த்தையை கேட்டு நானும் நீ வந்துட்ட. தாய் சொல்லி மீறுபவன் அல்ல. தாய் சொல்லி மீறிவிட்டா தருதல பிள்ளை மீறுவாங்க. அதனால் அண்ணன் சொல்லி நீ மீற வேண்டாம். நான் வருவதிலும் அயோத்தி நாட்டு மக்களை அரசாணையில் அமர்ந்து பார்த்து கொள்ளப்பா.
அண்ணா, வளர்த்தவர் வார்த்தைக்காக வனவேசன் வந்தேன் தம்பி அப்படி என்கிறாய். அண்ணா, நானும் உன் உடம்பிருந்தவன் நானே அண்ணா.
தம்பி
அந்த தம்பி மேல் இருக்கும் பாசம் இந்த தம்பி மேல் உனக்கு இல்லாமல் போய்விட்டதா அண்ணா?
தம்பி
நானும் ஒரு தம்பி தானே அண்ணா.
ஆறுடையமான் கானகம் போகின்ற பொழுது அந்த லட்சுமணனை அழைத்து சென்றார். நானும் உன் உடன் பிறந்ததற்கே பெரிய புண்ணியமாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னை மறந்து விட்டாயே அண்ணா. அந்த தம்பி மேல் இருக்கும் பாசம் இந்த தம்பி மேல் இல்லாமல் போய்விட்டதா? அண்ணா அயோத்தி புறப்படுங்கள், புறப்படுங்கள் போகலாம் அண்ணா.
தம்பி தாய் சொல்லி நான் மீறல. அதாவது அண்ணன் வார்த்தை நீ மீற வேண்டாம். நீ சென்று அயோத்தி மக்களை பார்த்து கொள்ளப்பா.
அண்ணா நம்ம கூடி பிறக்கலையா? அண்ணா நம்ம கூட்டு பால் உண்ணலையா? என் ஹரிராமா அண்ணா, அண்ணா நம்ம சேர்ந்து பிறக்கலையா? ஏ அண்ணா, ஏ அம்மா, அண்ணா,
தம்பி
ஏன் தெய்வமே அண்ணா, நான் உன் கூட பிறந்தவன் தானே அண்ணா.
தம்பி ஏய் ஏய்
புறப்படுங்கள் அயோத்தி. உன்னை நான் மகுடபிஷேகம் செய்து பார்க்க வேண்டும் என்பதற்காக நாட்டு மக்களிடத்தில் என்னை பெற்று உன்னை வனவாசம் அனுப்பினாரே அந்த பாவியிடத்தில் நான் சொல்லி வந்திருக்கின்றேன். அண்ணா புறப்படுங்கள் அண்ணா.
தம்பி, அண்ணன் வார்த்தையை மீற வேண்டாம். நான் 14 ஆண்டு கழித்து வருகிறேன். நீ சென்று அயோத்தி ஆள வேண்டும்.
அம்மா, தாய்க்கு பின் தாரமாக வந்த எங்களுக்கெல்லாம் நீ தெய்வமாக வந்த, நீங்களாவது சொல்லுங்களப்பா. அண்ணா நானும் உன் பிள்ளைதானே அம்மா.
தம்பி,
புறப்படுங்கள் அயோத்தி. அண்ணா, உலகமே ஒன்று திரண்டு உங்களை பார்க்கலாம் என்று காத்துக் கொண்டிருக்கின்றது. அண்ணா புறப்படுங்கள் அண்ணா, போகலாம்.
அண்ணன் வார்த்தையை மீற வேண்டாம். நான் 14 ஆண்டு கழித்து வருகிறேன். தாய் சொல்லி மீறுபவன் அல்ல. நீ அண்ணன் வார்த்தையை மீற வேண்டாம்.
அண்ணா அப்படி என்றா எப்பொழுது வளர்த்தவனுக்கு நான் துரோகம் செய்து நான் வனவாசம் வந்தவன் நாட்டுக்கு வரமாட்டேன் என்கிறாய். அண்ணா எனக்காக ஒரு உதவி செய்ய வேண்டும்.
தம்பி, என்னப்பா?
வளர்த்தவள் வார்த்தைக்காக வனவாசம் போறேன் தம்பி அப்படி என்கிறார். உன் உடன் பிறந்தனே இந்த பாவி எனக்காக ஒரு உதவி செய்ய வேண்டும் அண்ணா.
என்னப்பா?
ஆனால் நீ உட்காரும் அந்த சிமாதனத்தில் உட்காருவதற்கு இந்த உலகில் பிள்ளைகள் பிறக்கவில்லை. உட்காரு அருகதை இது யாருக்கும் அயோத்தி மாநகரிலே இல்லை. அதனால் உங்கள் பாதக்குரடாவது கொடுங்க. அந்த பாதக்குரடை வைத்தாவது ஸ்ரீராமர் தான் இருக்கிறார் என்று நீ வரும் வரை நான் பாதத்திற்கு மகுடாபிஷேகம் செய்து நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படியே ஆகட்டும் தம்பி, இதோ தருகிறேன்.
அண்ணா, அண்ணா, இந்த உயர்ந்த ஒரு உள்ளத்திற்காகத்தான், இந்த உயர்ந்த உள்ளத்திற்காகத்தான் இந்த ஜென்மம் அல்ல அண்ணா, ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் அண்ணா இந்த பிரிவில் தான் ஸ்ரீராமரை வனவாசம் அனுப்பிவிட்டு நான் நாட்டிலே பிரிந்து வாழ விதியாகிவிட்டது.
தம்பி,
அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தா அண்ணா நீங்களே எனக்கு அண்ணனாக பிறக்க வேண்டும்.
தம்பி
என் தம்பி லட்சுமணனே எனக்கு தம்பியாக பிறக்க வேண்டும். என் அண்ணாய் சீதாதேவியை எனக்கு அன்னையாக வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்பா.
அண்ணா பத்தினியை அழைத்து செல்கிறார் வனவாசம்.
தம்பி,
என் தம்பி இளையவன் வருகிறார். அண்ணா அண்ணா பதினா பதினம் அண்ணா, ஐயா எங்கள் ஹரிராம பதினம் ஐயா, என் ஆண்டவா அண்ணா அம்மா அம்மா எங்க அண்ணன் பதினம் அம்மா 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 யாரு போகும்போது என்னதான் அண்ணா ஏன் ஆண்டவா ஐயா 14 வருடம் 14 நாள் காலங்கழித்து அன்னை வார்த்தையை போல் ஒரு நாளைக்கு மீதியாக ஆகிவிட்டாலும் ஆனால் இந்த லட்சுமணன் இந்த பரதனாகப்பட்டவன் உயிரோடு இருக்க மாட்டேன். ஒரே ஒரு நாளைக்கு இந்த ஸ்ரீராமன் அயோத்தி மாநகருக்கு வராவிட்டாலும் அக்கனி தீமுட்டி அதிலே நான் இறங்கி விடுவேன். பதினமாக சென்று வாருங்கள் அண்ணா. அண்ணா சென்று வருகின்றேன்.
ஆகட்டும் தம்பி லட்சுமணா, இந்த சித்திரகூட மண்டபத்தில் இருந்தா பரதனுடைய பாசம் அடிக்கடி வந்துருவான்.
ஆமா.
அவங்க கண்மரவா அதுவா திரிகூடமலை தெரிகிறது.
சரி,
அந்த திரிகூடமலைக்கு புறப்படலாம்.
ஆகட்டும்.
ஆனால் கேளுங்கள் சிவர்களே, நாடகம் என்பது நடிப்பும் பாட்டுதான். ஆனா இந்த நாடகத்துல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ரத்த பாசத்தோட உலகத்து அண்ணன் தம்பி பாசம் தான் மிகப்பெரியதான். அதனால இருந்தாலும் ராமராகப்பட்டவர் 14 வருடம் கனகம் சென்றார். அண்ணா அயோத்தி வாருங்கள், அரசாட்சி செய்ய வேண்டும் என்று சொல்ல தாயினுடைய வார்த்தையை என்னைக்கு நான் மீறுவதில்லப்பா. அப்படி வந்துவிட்டால் தாயின் பேச்சை தட்டுவது போல் ஆகிவிடும், நான் வருவதில்லை என்றார். ஆனா நீ வராயிட்டால் போகட்டும், உன் பாதத்தில் இருக்கும் உன் பாத குருட குருனா நீ உட்காரக்கூடிய சுமாதானத்தில் அதை அரசாட்சி செய்வது போல் அந்த சுமாதானத்தில் வைத்துக் கொண்டு 14 வருஷமும் உன் பாத குருட்டுக்கு நான் கை கட்டி அண்ணன் ராமர் தான் நாட்டை ஆள்றார் என்று நான் அரசாட்சி செய்கிறேன் அப்படி என்று பாத குருட பரதனாகப்பட்டவன் கேட்டான். கேட்ட சொல்லுக்கு ராமச்சந்திரமூர்த்தி காலருக்கும் பாதகுண இந்த வைச்சுக்கோ அப்படின்னு பரதனுக்கு ராமச்சந்திரமூர்த்தி அந்த பாத குருட்டை கழட்டி கொடுத்தார். ஆனா இருந்தாலும் இப்ப கலியுகத்தில் சொல்றமே, அதாவது ஒருத்தர் வாய் பேசினாலும் சரி, ஒரு சண்டை வந்தாலும் சரி, அடைதான் அவனை, அதாவது அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டோம் அப்படின்னு எல்லாருமே கலியுகத்துல எங்களையும் சேர்த்து தான் நாம சொல்றோமா இல்லையாப்பா? ஆனா அண்ணன் உதவலை, ஆனா மெதுவடி தான் உதவிச்சான். மெதுவடினா செருப்பு. ஆனா இருந்தாலும் ஒன்னானப்பட்ட கடவுளா இருந்தாலும் யா பரதனாகப்பட்டவன் பாத குருட்ட அதான் செருப்பு தூக்கி தலைமேல் சுமந்து கொண்டு வருகிறான்னா ஒரு காரணம் வேணும். இதுக்கு என்ன காரணம்னா, நாராயண அவதாரத்துல பகவான் கூட ஆதிதாசி என்ற பாம்பு, சங்கு சக்கரம், இது நாலுமே பகவான் நாலு பேரும் எங்க போனாலும் இனப்பிரியாதவர்கள். ஆனா ஒரு நாள் ஒரு தினத்துல பஞ்சம் வரைக்கும் பாத குரட்டை செருப்பு தொட்டுக்கிட்டு இவர் நினைவு மறந்து அதான் கிடுகிடுன்னு அரண்மனைக்கு பஞ்சனை வரைக்கும் உள்ள போயிடுறாரு பகவான். யாரு? நாராயண அவதாரத்துல. அப்ப அதாவது சுதர அதாவது பாத கூட்டை பஞ்சனை அருகாமல் விட்டு விட்டு பகவான் நித்திர புரிஞ்சிட்டாரு, ஏன்னா தூங்கிட்டாரு. அப்ப சுதர்சன சக்கரம் கேட்குது வலது கையில இருந்து, அப்ப நான் பஞ்சனை வரைக்கும் போகக்கூடிய தகுதி எனக்கு உண்டு, ஆனா உனக்கு என்ன தகுதி இருக்குது? அதாவது எச்சலியும் நரபலியும் சுமந்து கொண்டு வரக்கூடியவன் நீ, நீ அரண்மனைக்கு உள்ள வரலாமா? நீ வெளிதானே இருக்கணும் அப்படின்னு அந்த வலது கையில இருக்கும் சுதர்சன சக்கரம் அந்த செருப்ப பாத கொடுத்து பார்த்து ஆனா கேட்கிறது. அப்ப பகவான் நித்திர புரிந்து ஆனா முழிச்ச உடனே அப்பா என்பருமானே கோவிந்தா, அதாவது இன்னிதான் என்ன அரண்மனைக்கு உள்ள மாதிரியும் கொண்டு போனேன். ஆனா இன்னி கொண்டு போய் உள்ள விட்டதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பாவம் செய்தேன்? ஆனா உன் பேச்சு மீறாம பகவான் உள்ள போறாரு, என்ன தொட்டுக்கிட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்வதற்கு கூட நான் அருகதிட்டுருவேன். ஆனா நீ கொண்டாந்து என்ன வெளில உள்ள விட்ட. இந்த பகவானை இந்த செருப்பை பார்த்து என்ன பார்த்து சுதர்சன சக்கரம் நீ உள்ள விடலாமா அப்படி என்று சிரிக்கிறதே, நான் என்ன பாவம் செஞ்சேன்? நீ செஞ்சதுக்கு நான் என்ன செய்வேன் அப்படி என்று அந்த பாத குருடு பகவானை பார்த்து கேட்குது. அப்பா, உன்னை தெரியாம நினைவு மருந்து உள்ள விட்டுட்டேன். ஆனா தவறு என்னதுதான் இருந்தாலும் இன்னைக்கு போனால் போகட்டும், இந்த பிறவி போனால் போகட்டும், என்னைக்காவது அதாவது நீ அவன் மேல இருக்கிறான், நீ கீழே இருக்கிறதுனால உன்னை பார்த்து சிரிக்குது. என்னைக்கு இருந்தாலும் நீ ஒரு நாளைக்கு அவனுக்கு மேல, அவன் ஒரு நாளைக்கு கீழே அப்படி என்று பிடி வரத்தை அப்படி என்று நாராயண அவதாரத்துல அந்த பாத குருட்டுக்கு வரத்தை கொடுத்தார். ஆனா நாராயண அவதாரம் முடிஞ்சு விட்டது. நாராயண அவதாரம் முடிஞ்ச உடனே இப்ப ராம அவதாரம் இரண்டாவது அவதாரம். அந்த பகவானாகப்பட்டவன் ராமனாக பிறந்திருக்கிறார். ஆனா இந்த பரதே வலது கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம் முன்ன யுகத்துல பார்த்து சிரிச்சு செல்லவா, அந்த சுதர்சன சக்கரம் தான் இந்த பரதன். ஆனா ஆதிதாசன் என்ற பாம்பு, அதாவது ராமனும் லட்சுமணனும் கூட பிறந்தவங்க இல்ல. ஆனா இருந்தா ராமர் லட்சுமணனை போல் ஒற்றுமையில் யாரும் மிகச்சிறந்தவங்க இல்லையா. அந்த ஆதிதாசன் என்ற பாம்பு அதாவது லட்சுமணனாக பிறந்திருக்கிறார், சங்கு சத்ருக்கனாக பிறந்திருக்கிறார், அதாவது பகவான் ராமனாக பிறந்திருக்கிறார். இருந்தாலும் அன்னைக்கு கொடுத்த வரம் தான் இன்னைக்கு இவன் தலைமேல் சுமந்து கொண்டு போகிறார். ஆனா இருந்தாலும் ராமா என்ற காவியத்தை படிச்சாலும் கேட்டாலும் அதை கண்ணுற்று பார்த்தாலும் பாவ விமோசனம்னு ராமாயணத்தை படிச்சவங்க சரி கேட்டவங்க சரி, ராமா என்றால் எந்த யுகமா இருந்தாலும் பாவ விமோசனம். ஆனா இந்த கலியுகத்திலையும் ராமனுடைய பாதம் நிச்சயமாக நம்ம மேல் படுகிறது. அப்படின்னா அதாவது நிறைய பேருக்கு கணேசப்பா சொல்லியிருக்காரு. அது நுட்பமா அந்த நாடகத்தை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமே அதை பத்தி தெரியும். ராமனுடைய பாதம் பட்டா நமக்கு பாவ விமோசனம். ஆனா அப்படி காலத்துல ராமா என்று படுக்கும்போது ராமான்னு தான் படுப்பாங்க. இப்ப ராமாங்கிற வார்த்தையே இல்லாதே போச்சு. கலியுகம் பிறக்க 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 ராமா என்ற காவியம் இல்லாத போச்சு. அதனால இந்த ராமனுடைய பாதகி எங்க இருக்குதுன்னா பெருமா கோயிலும் ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குது. பெருமா கோயில்ல போய் அப்பா அப்படி என்று சாமி கும்பிட்டா பூசாரியாகப்பட்டவர் மகுடத்தை எடுத்து ஆனா சிரசு மேல வைப்பாரு. அப்ப இந்த பாத குருடு பெருமா கோயில்ல மகுடத்துல உச்சியில மேல இருக்கும். அது நுட்பமா கவனிச்சா மட்டும்தான் தெரியும். அதுக்கு காரணம் என்னன்னா, அப்பா பெருமாள் கோயில் தேடி வந்துட்ட, இன்னையோட நீ செஞ்ச பாவம் விமோசனம் அப்படின்னு தலையில் வைப்பது பெருமாள் கோயிலையும் ஆஞ்சநேயர் கோயிலையும். அதனால ராம என்ற காவியத்தை கேட்டாலும் சரி படித்தவர்களும் இந்த ராம என்ற காவியத்தை விட்டவர்களும் அந்நிய கிராமத்திலிருந்து வருகை தந்து முடி முழுவதும் இந்த ராம என்ற காவியத்தை கேட்டவர்களுக்கும் ராம ராம என்று பேய் பேசி பிள்ளைச்சோடியும் காத்து கருப்பு நாங்க செய்த பாவம் இருந்தாலும் இல்ல முன்னோர்கள் செய்த பாவமா இருந்தாலும் அதான் ராமுடைய பாதம் பட்டு அதான் எங்க பாவம் மோசனம் ஆக வேண்டும் என்று உங்க கையில் உள்ள காணிக்க ராமனுடைய பாதங்களில் அதாவது செலுத்தி ராமா ராமா என்று 3 முறை சொன்னால் பாவ மோசனம் ராமாயணத்தில் உள்ளது. எந்த கஷ்டமா இருந்தாலும் விலகும் என்று ராமாயணத்தில் உள்ளது. அதனால உங்க கையில் உள்ள காணிக்கையை ராமனுடைய பாதத்தில் போட்டுவிட்டு ராமா ராமா என்று வணங்கி செல்லுங்கள். இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் கும்பிட்டு போங்க.
ஐயா நாராயணா உந்தன் பாதமே. ஐயா உன் நாமத்தை நாவினால் சொன்னால் போதுமே.
சுவிட்ச் ஆஃப் ஆகி அதெல்லாம் சார்ஜ் இல்லாமல்
ஐயா
நான் சென்னையில் இருக்கிறேன்.
ஐயா கண்ணா என்றா சொன்னால் போதுமே. ஐயா கர்ம வினைகள் எல்லாம் தீருமே.
செல்லுந்தா கூட
ராமாயணம் ராமாயணம் சொல்லவே இல்ல.
தண்ணி வந்துடுமா? சரி சந்தோஷம்.
ஆனால் என்று கனகப்பட்டு ஆண்டவர்களே சரிலா சரி கோட்டகாட்ட முனியப்பன் ஆடி திருவிழா முன்னிட்டு ஊர் மக்கள் ஊருக்கு வந்தார். தர்மகர்த்தா கோயில் பூசாரி அனைவற்று பேர்களும் ஒன்றாக சேர்ந்து இன்று நாடகம் அரங்கேற்றம். அரங்கேற்றம் செய்த நாடகம் ராமாயணத்தில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய ராமர் பாதுகை பட்டாபிஷேகம் என்னும் நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ள அன்பு உள்ளங்களுக்கும் அதான் உலகம் முழுவதும் அதான் பேரும் புகழும் இந்த கலை அழியாது இருக்க வேண்டும் என்று ஆவலோடு உலகம் முழுவதும் பரவ வேண்டும் அப்படி என்று யூடியூப் சேனல் வழியாக agnipuyal YouTube channel வழியாக அதாவது உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்று agnipuyal YouTube channel அவர்களுக்கும், இன்னும் ஊர் கவுண்டர் அவர்களுக்கும், இன்னும் பெருமாள் அண்ணா அவர்களுக்கும், இன்னும் கணேச அவர்களுக்கும், அனைவற்று பேர்களுக்கும் இன்று போல் என்று நீண்ட பெற்று அனைவற்றுடைய குடும்பம் சிறப்பாக வாழக்கடவுள் ராமா உனக்கு.
போட்டு போய் சப்ஸ்கிரைப் பண்ணு.
எங்க நாடகம் முடிவடைந்து விட்டது. அனைவரும் சென்று வரலாம். எங்க நாடகம் முடிஞ்சிருந்தா ஜோரா வச்சிருக்கு பாக்கலாம்.